இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
வங்காளதேச பிரதமர் ஷேக் ஹசீனா ராஜினாமா, நாட்டை விட்டு தப்பி ஓட்டம், வீட்டை சூறையாடிய மக்கள். வங்காளதேச மாணவர்கள் புரட்சியால் ஏற்பட்ட நெருக்கடியை தொடர்ந்து அந்நாட்டின் பிரதமர் ஷேக் ஹசீனா தமது பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். மேலும் சகோதரி ஷேக் ரெஹானாவுடன் வங்காளதேசத்தை விட்டு தப்பி வெளியேறி இருக்கிறார். வங்காளதேசத்தை விட்டு தப்பி ஓடிய ஷேக் ஹசீனாவும் அவரது சகோதரி ஷேக் ரெஹானாவும் இந்தியாவில் மேற்கு வங்க மாநிலம் அல்லது திரிபுராவில் தஞ்சமடைய வாய்ப்புள்ளதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதோடு அவரின் இல்லம், அலுவலகம் அனைத்திலும் மக்கள் நுழைந்து சூறையாடினர். முன்னதாக மாணவர்கள் போராட்டத்துக்கு மதிப்பளித்து பிரதமர் ஷேக் ஹசீனா உடனடியாக தமது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அந்நாட்டு இராணுவம் கெடு விதித்தது. வங்காளதேச விடுதலை போரில் ஈடுபட்ட இராணுவத்தினருக்கான அரசாங்கத்தின் ஒரு தலைபட்சமான இடஒதுக்கீட்டுக்கு எதிராக மாணவர்கள் போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டம் அரசுக்கு எதிரான போராட்டமாக உருமாறியது. வங்காளதேச பிரதமர் ஷேக் ஹசீனா அரசுக்கு எதிராக வெடித்த இந்த புரட்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். இதனால் வங்காளதேசம் முழுவதும் அசாதாரண பதற்றம் ஏற்பட்டது. இதனை அடுத்து வெளிநாட்டவர்கள் தங்கள் நாடுகளுக்கு உடனடியாக திரும்பினர். தமிழ் இளைஞர் மணிமன்ற மூத்த உறுப்பினர்களுடன் துணை அமைச்சர் சரஸ்வதி சந்திப்பு. நெகிரி செம்பிலான் மாநில தமிழ் இளைஞர் மணிமன்றத்தின் முன்னாள் உறுப்பினர்களுடன் ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி சந்திப்பினை நடத்தினார். இந்நாட்டில் மணிமன்றம் மூலமாக இந்திய சமுதாயத்திற்கு வழங்கப்பட்ட சேவைகளை அவர் வெகுவாக பாராட்டினார். மக்கள் பணியினை ஒரு காலகட்டத்தோடு நிறுத்திவிடாமல் மூத்த உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து அமைப்பை உருவாக்கி செயல்பட்டு வருவது பாராட்டுக்குரியது. அவர்களின் சேவைகளை பாராட்டும் விதமாக முன்னாள் உறுப்பினர் சங்கத்திற்கு நிதியுதவி அளித்ததாகவும் சரஸ்வதி கூறினார். இந்நிகழ்ச்சியில் துணை அமைச்சருக்கு மாலை அணிவித்து சிறப்பு செய்யப்பட்டது. அதோடு மலேசிய தமிழ் இளைஞர் மணிமன்றத்தின் தலைவர் முருகன் இச்சந்திப்பில் கலந்து கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுக்மா போட்டியில் முப்பத்தைந்து தங்கப் பதக்கத்தை வெல்ல இலக்கு, டத்தோஸ்ரீ சரானி நம்பிக்கை. சரவாக்கில் நடைபெறவிருக்கும் இருபத்தி ஒன்றாவது மலேசிய விளையாட்டுப் போட்டியான சுக்மாவில் குறைந்தது முப்பத்தைந்து தங்கப் பதக்கங்களை வெல்ல பேரா இலக்கு வைத்துள்ளது என்று மாநில மந்திரி புசார் டத்தோஸ்ரீ சரானி முகமது கூறினார். ஜூடோ, சீலாட், கபடி, சிலம்பம், கிரிக்கெட் மற்றும் ஹாக்கி விளையாட்டுகளில் பதக்கங்களை பெறுவார்கள் என்று நம்பிக்கை கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். பேரா மாநிலம் முப்பத்தைந்து தங்கப்பதக்கங்களை வென்று முதல் ஐந்து இடங்களுக்குள் ஒரு பகுதியாக இருக்க இலக்கு வைத்துள்ளது. இந்த இலக்கு சாத்தியமற்றது அல்ல, ஆனால் அது சவாலானது. மலை உச்சியில் இருக்க வேண்டும் என்று கனவு காண்பவர்களுக்கு எந்த மலையும் ஏற முடியாத அளவுக்கு உயரமாக இருக்காது என்று ஈப்போவில் உள்ள மாநில செயலக கட்டிடத்தில் சுக்மா போட்டியில் பங்கேற்கவிருக்கும் பேரா அணிக்கு மாநில கொடியை ஒப்படைத்து ஆற்றிய உரையில் இவ்வாறு பேசினார்.
இந்த குழுக்களை ஊக்குவிக்க மாநில அரசாங்கம் வேண்டிய உதவிகளை செய்துள்ளதாகவும் இவர்கள் பதக்கங்களை பெற ஆதரவினை வழங்க இம்மாதம் இருபதாம் தேதி சரவாக்கிற்கு செல்லவிருப்பதாகவும் அங்கு நான்கு நாட்கள் தங்கி மேலும் தேவையான உதவிகள் வழங்கவிருக்கும் தகவலை மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ சிவனேசன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
சரவாக்கில் நடைபெறும் இந்த சுக்மா விளையாட்டு போட்டிக்கு நம்ம இங்கே இருந்துட்டு இரண்டு டீம், முக்கியமான டீமு, ஒன்றாவது சிலம்பம், இரண்டாவது கபடி, பேராக்லேருந்து நம்ம அனுப்புகிறோம். அவர்களுக்கு வந்து பேராக் மாநில அரசாங்கம் சகல வசதிகளும் ஆதரவுகளும் கொடுக்குது. இந்த ரெண்டு டீமும் வந்துட்டு என்னோட தத்து பிள்ளைகள் இவர்கள். அவர்களுக்கு நானும் அங்கே அவர்களுக்கு ஊக்குவிப்பேன், நானும் அங்கே இருப்பேன். இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி இந்த மாதம் வரைக்கும் நானும் சரவாக்கிலேயே தங்கி அவர்களுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அது அனைத்து வசதிகளும் அவருக்கு செய்து கொடு தரப்படும். இந்த முறை வந்துட்டு நான் நம்புகிறேன், இந்த டீம் வந்துட்டு நிச்சயமாக வந்துட்டு வெற்றி பெறுவாங்கன்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதற்கு வந்துட்டு மாநிலத்தோட ஒத்துழைப்பு அங்கே இருக்குது. மொத்தம் நம்ம பேராக்லேருந்து ஏறக்குறைய நூ எழுநூற்றி ஐம்பது போட்டியாளர்கள் நம்ம அனுப்புகிறோம். அதில் வந்துட்டு நிறைய இந்திய போட்டியாளர்கள் இருக்கிறாங்க. மித்த மித்த துறையில் கராத்தே மற்றும் துறையில் இருக்கிறாங்க. ஆனால் குறிப்பாக நூறு சதவீதம் இந்தியர்கள்னால் அது இந்த சிரமம் சிலம்பமும் இந்த கபடி, இந்த இரண்டு. அந்த இரண்டு ஆசிரியர்களுக்கு வந்து என்னோடய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லா பயிற்சி கொடுத்தாங்க. அந்த பயிற்சி மூலமாக நல்ல நன்மை அடைஞ்சிருப்பாங்க. அவங்க வரும் பொழுது ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயத்தை கொண்டாடுவாங்க அப்படின்னு நான் பெரிதும் எதிர்பார்க்கிறேன்.
இளைஞர்களுக்கு உதவிட பொது புகார் குழு அமைக்கப்பட்டது. பேரா மாநிலத்தில் குறிப்பாக இளைஞர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு உதவிகளை வழங்க மாநில மஇகா இளைஞர் பிரிவு பொது புகார் துணைக்குழுவை அமைத்தது. அதன் அதிகாரப்பூர்வ தொடக்க விழா மாநில மஇகாவின் முப்பத்தைந்தாவது இளைஞர் பிரிவு மாநாட்டில் நடைபெற்றது. அதன் பணியை மாநில மஇகா தலைவர் டத்தோ இளங்கோ வடிவேலு தொடக்கி வைத்தார். கட்சியில் மேலும் அதிகமான இளைஞர்கள் சேர்வதற்கு வாய்ப்பை ஏற்படுத்துவதுடன் இதன் வழி இளைஞர்கள் நன்மையடைய வாய்ப்புகளை ஏற்படுத்தவும் வகை செய்கிறது குறித்து மகிழ்ச்சி தெரிவித்தார்.
இப்போ எல்லார் கையிலையும் வந்து சோஷியல் மீடியா நம்ம வச்சுருக்கிறோம், கெஜெட்ஸ் வச்சுருக்கோம், டிக்டாக்கு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் இருக்குது. அந்த முறையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எடுக்கிற டைமில் வந்து நம்மளோட சகோதரி வந்து காலமானார். எதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா சைபர் புலி. இப்போ அதனால் பேரா மாநில இளைஞர் பகுதி சார்பாக நம்ம என்ன சொல்கிறோன்னா எம்சிஎம்சி எம்சிஎம்சி வந்து கண்டிப்பாக வந்து கோட்ஸ் ஆஃப் எத்திக்ஸை வந்து உருவாக்க வேண்டும். ஏன்னா அது வந்து போஸ்டிங்க்கு மட்டும் தான் வச்சுருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் போஸ்டிங் பண்ணால் அந்த போஸ்டிங்கில் வந்து சென்சிட்டிவான வார்த்தைகள் வச்சிருந்தால் மட்டும் தான் ரிமூவ் பண்ணுறாங்க. என்ன பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா டிக்டாக் லைஃப்பில் வந்து நிறைய பேர் பூந்து என்னென்னதோ பேச வராங்க, நாகரிகம் இல்லாமல் பேசுகிறாங்க, சைபர் புலி, ஸ்கேம் எல்லாம் நடக்குது. ஸோ அந்த வகையில் வந்து பேரா மாநிலம் மஇகா இளைஞர் பகு பகுதி என்ன என்ன செஞ்சுருக்கோம்னா உசூல் ஒன்று எம்சிஎம்சிக்காக இது உருவாக்கியிருக்கோம்.
ஈப்போ கேளிக்கை மையங்களில் சோதனை, நாற்பத்தி மூன்று பெண்கள் கைது. ஈப்போ மாநகரில் உள்ள இரு கேளிக்கை மையங்களில் குடிநுழைவுத்துறை மேற்கொண்ட அதிரடி சோதனையில் வாடிக்கையாளர்களை கவரும் நாற்பத்தி மூன்று அந்நிய நாட்டு பெண்கள் கைது செய்யப்பட்டனர். சம்பந்தப்பட்ட அனைத்து பெண்களும் முறையான பயண ஆவணங்களை கொண்டிருக்கவில்லை என மாநில குடிநுழைவுத்துறையின் இயக்குநர் மியோர் எசபுல்லா மியோர் அப்துல் மாலிக் தெரிவித்தார். கைது செய்யப்பட்டவர்கள் சீனா, வியட்நாம், தாய்லாந்து, இந்தோனேசியா ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்களாவர். இந்நடவடிக்கையில் மொத்தம் ஐம்பத்தி மூன்று பேரிடம் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. மேலும் கைது செய்யப்பட்ட அனைவரும் மேல் விசாரணைக்காக ஈப்போ தடுப்பு முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்டதாக மியோர் எசபுல்லா கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.